இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் நிறைய பூ பூத்திருந்ததுங்க. இந்த பூவோட பேர் தான் Shasta Daisy. இது வந்து பெரினியல் தான். நீங்கள் ஒரு டைம் வச்சிட்டிங்கனாவே போதுங்க, ஒவ்வொரு வருஷமும் அதுவே ஜம்முன்னு தழைஞ்சு வந்துடும். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 செடி தாங்க வச்சுருந்தேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே டபுள் ட்ரிபிள் ஆகி அந்த இடம் ஃபுல்லாகவே கவர் ஆகிடுச்சு. ஃபுல்லாக பூ மட்டும்தாங்க இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு மாதம் மட்டும்தாங்க பூக்கும். எகெயின் வந்து அடுத்த வருஷம் தான் பூக்கும். பட் இந்த பூக்காக நம்ம எவ்வளோ வருஷம் வேணால் வெயிட் பண்ணலாங்கிற அளவுக்கு தான் அவ்வளோ க்யூட்டாக தான் இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சமாக பூ பறிச்சிட்டுங்க. அந்த காம்பு வந்து நல்லா ஒண்டை கட் பண்ணிவிட்டு, நம்ம ஊரெல்லாம் வந்து கால் கட்டு கட்டுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு உடன் போர்டு நீளமாக ஒன்று இருந்ததுங்க. அதில் வந்து கால் கட்டு கட்டுற மாதிரியே கட்டிட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடேவும் ஆச்சு, சரி சாமிக்கு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருந்ததுங்க. அது ஒயிட் வித் எல்லோ காம்பினேஷன் வந்து செம்ம காம்பினேஷனுங்க. எங்கள் வீட்டில் இருக்க விநாயகர் படத்துக்கு தான் நான் வச்சுருந்தேன். ஸோ இந்த பூ எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.